காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். 78வது சுதந்திர தின விழா தொனிப்பொருள் மற்றும் இலச்சனை வெளியீடு. கிளிநொச்சியில் கோர விபத்தில் சிக்கியால் குடும்பஸ்தர் பலி, இருவர் வைத்தியசாலையில். அமெரிக்காவை தாக்கும் கடும் பனி புயல், 84,000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மின்சாரமின்றி தவிப்பு. இனி விரிவான செய்திகள். இலங்கையின் 78வது தேசிய சுதந்திர தின விழாவிற்கான உத்தியோகபூர்வ இலச்சனை மற்றும் தொனிப்பொருள் என்பன உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கையை கட்டி எழுப்புவோம் எனும் கருப்பொருளின் கீழ் இந்த முறை சுதந்திர தின நிகழ்வு முன்னெடுக்கப்படவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெறவுள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி முற்பகல் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் சுதந்திர தின விழாவை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கொழும்பு மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளில் பாதுகாப்பு பணிகளுக்காக காவல்துறையினர் விசேட பாதுகாப்பு திட்டங்களை வகுத்துள்ளதோடு போக்குவரத்து மாற்றங்கள் குறித்தும் விரைவில் அறிவிக்கப்படவுள்ளனர். கிளிநொச்சியில் விபத்தில் சிக்கி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். கிளிநொச்சி காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட A35 Paranthan முல்லை வீதியில் முதலாம் மைல் பகுதியில் நேற்று இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தையான கருப்பையா ராஜகுமாரன் என்பவரே விபத்தில் சம்பவ இடத்தில் பலியாகியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பரந்தன் பகுதியில் இருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த பாரவூர்தி விசுவமடு பகுதியில் இருந்து வருகை தந்த முச்சக்கர வண்டியுடன் மோதுண்டு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் விபத்தில் பலத்த காயங்களுக்கு உள்ளான இருவரும் கிளிநொச்சி பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் பல்வேறு மாநிலங்களை சூறையாடி வரும் கடும் பனி புயல் காரணமாக நாடு முழுவதும் 84,000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மின்சார தடையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி டெக்சாஸ் மாநிலம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த மாநிலத்தில் 43,000த்திற்கும் அதிகமான பாவனையாளர்கள் மின்சாரமின்றி இருளில் மூழ்கியுள்ளனர். லூசியானாவில் 6,000 குடும்பங்களும், ஆர்கன்சாஸில் 5,000 குடும்பங்களும், கலிபோர்னியாவில் சுமார் 4,000 குடும்பங்களும் மின்சார விநியோகமின்றி தவிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பதிவாகியுள்ள அனைத்து மின்வெட்டுகளுக்கும் இந்த பனிப்புயல் தான் நேரடி காரணமா என்பது இன்னும் முழுமையாக உறுதிப்படுத்தப்படவில்லை. இருப்பினும் புயலினால் மின் விநியோக கட்டமைப்புக்கு கடுமையான அச்சுறுத்தல் ஏற்படும் என்று வானிலை ஆய்வாளர்களும் அதிகாரிகளும் ஏற்கனவே எச்சரித்திருந்தனர். சீரற்ற வானிலை காரணமாக பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் மின்சாரத்தை மீண்டும் சீரமைப்பதில் சிக்கல் நீடிக்கிறது.
மீட்பு பணிகளை ஒருங்கிணைக்கவும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் அந்த மாநில காவல்துறையினர் மற்றும் அவசரகால பிரிவினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.